ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மேல் நோக்குதியேல். அழகிய இடமுடைய பெரிய நில உலகத்தை ஆண்ட அரசர்கள் உன்னுடைய சிங்காசனத்தின் கீழே திரளாக வந்து சபையில் இருப்பதற்கு வருவது போல தங்கள் வருத்தமெல்லாம் தீர வந்துள்ளோம். சந்திரனும் சூரியனும் ஒரே சமயத்தில் உதித்தது போன்ற அழகிய இரண்டு கண்களாலும் எங்களுடைய துன்பங்கள் நீங்கும்படி எங்கள் மேல் திருவருளை பொழிவாயாக. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே. ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே. விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. காஷாயசோபிகமனீயசிகாநிவேஷம் தண்டத்ரயோஜ்வலகரம் விமலோபவீதம் உத்யத்தினேஷ நிபமுல்லசத்வூர்த்வபுண்ட்ரம் ரூபம் தவாஸ்து யதிராஜ திருஷோர்மமாக்ரே. யதிராஜரே, காஷாயத்தினால் பிரகாசிப்பதும் அழகிய சிகையை உடையதும் திரிதண்டத்தால் விளங்கும் திருக்கையை உடையதும் பரிசுத்தமான பூணூலை உடையதும் உதிக்கும் சூரியன் போன்றதும் விளங்கா நிற்கும் பன்னிரு திருமண் காப்புகளை உடையதுமான தேவரீருடைய திருமேனி என் கண்முன்னே எப்போதும் பிரகாசிக்கட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ருதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே நவம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசர யுக்தாயாம் ஜேஷ்டாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடி பொடியாழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர், கூரநாராயண ஜீயர், நாலூராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருவரங்கப் பெருமாள் அரையர் பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருநட்சத்திரம் வைகாசி கேட்டை. திருத்தகப்பனார் ஆளவந்தார். தாயார் ஸ்ரீ ரங்கநாச்சியார். திருத்தம்பியார் தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளையரசு நம்பி, சொட்டை நம்பி ஆகியோர். திருநாமங்கள் திருவரங்கப் பெருமாள் அரையர், ரங்காரியர்.
ஆச்சாரியன் மணக்கால் நம்பி ஆளவந்தார். சிஷ்யர் ஸ்ரீபாஷ்யக்காரராகிய ஸ்ரீ ராமானுஜர். நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் நூற்று பதினைந்து. தனியன் ஸ்ரீராமமிச்ர பத பங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீயாமுனார்ய வரபுத்திரமகம் குணாட்யம் ஸ்ரீரங்கராஜ கருணாபரிணாமதத்தம் ஸ்ரீபாஷ்யகார சரணம் வரரங்கமீடே. ஸ்ரீ ராமமிஸ்ரர் என்று மணக்கால் நம்பிகளின் பாதமலர்களில் வண்டு போன்றவர். ஆளவந்தாருடைய சிறந்த புத்திரர், குணங்களில் சிறந்தவர், திருவரங்கருடைய கருணை பெருக்கினை பெற்றவர், எம்பெருமானாரையே சிஷ்யனாக கொண்டவர். இத்தகைய திருவரங்கப் பெருமாள் அரையரை துதிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஒரு குருவி பிணைத்த பிணை ஒருவரால் அவிழ்க்கப் போகிறதில்லை. சர்வசக்தி கர்மானு குணமாக பிணைத்த பிணையை அவனையே கால் கட்டி அவிழ்த்து கொள்ளும் இத்தனை கான் என்று பிள்ளை திருநறையூர் அரையர் வார்த்தை. தூக்கணாங்குருவி கூட்டை பற்றி இங்கே சொல்கிறார். இந்த வகை குருவிகளுள் ஆண் குருவிகளே கூடுகட்டும். அதுவும் ஆண் பனை மரத்தில்தான் கூடுகட்டும், பெண் மரத்தில் கூடுகட்டாது. ஏனெனில் பெண் மரத்தில் நொங்கு, பதநீர் முதலானவைகளை எடுக்க ஆள்கள் மரத்தில் ஏறிக்கொண்டே இருப்பார்களாம். குருவிகள் கால்களை முன்பின் வைத்து செல்ல முடியாது, தத்தி தத்தியே செல்லக்கூடியவை. வாயினால் மட்டுமே இலை, தழை, சருகு முதலானவற்றை கொண்டு வந்து வாயினாலேயே பின்னி பின்னி கூடு கட்டுகின்றன. வேறு எந்த துணைக்கருவிகளும் இல்லை.
இரண்டு அறைகள் உள்ளது போன்று தனது கூட்டை அமைத்துக் கொள்கின்றன இந்த வகை குருவிகள். மழை, வெயில் எந்த காலத்திலும் எந்த பாதிப்பும் உண்டாகாதவாறு கூடு அமைக்கப்பட்டிருக்கும். கூட்டிற்கு சிறு வெளிச்சம் தேவை. ஆதலால் மின்மினி பூச்சிகளை கொண்டு வந்து ஒட்டி வைக்கின்றனவாம். இந்த குருவி கூட்டை பிரிப்பது மிக கடினமாகும். இதையே உதாரணமாக காட்டுகிறார் பிள்ளை திருநறையூர் அரையர். இதனையே கீதாச்சாரியன் தெய்வீ ஹ்யேஷா குணமயீ மம மாயா துரத்யயா மாமேவ யே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே என்கிறான். நான் பிணைத்த பிணை ஒருவரால் அவிழ்க்கப் போகாது, என்னையே கால் கட்டி அவிழ்த்து கொள்ள வேணும் என்றானிரே கண்ணனும், அது தன்னையே நம்மாழ்வாரும் பொல்லா ஆக்கையின் புணர்வினை அறுக்கலரா சொல்லாய் யானுன்னை சார்வதோர் சூழ்ச்சி என்றாரிரே. சேதனன் நித்தியனாய் அணுவாய் ஞானானந்த லட்சணனாய் ஞான குணகனாய் ஏகரூபனாய் பகவத்சேஷ பூதனாய் இருக்கும். இப்படி இருக்கிற ஆத்மாவினுடைய வைலட்சண்யத்தை அனுசந்தித்து ஆத்மானுபவத்தை நெகிழ்ந்து சர்வேஸ்வரனுடைய குணானுபவம் பண்ண வேணுமென்றிருக்கும் அவனுக்கும் அவன் எம்பெருமான் தன்னையே உபாயமாக பற்ற வேணும் என்பது கருத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.